அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு அவரது இயற்பெயர் சுல்தான் அப்துல் காதிர். குணங்குடியார் அப்படின்னு சொல்லி மக்களால் அன்புடன் அழைக்கப்படுகின்றார். இவரது காலம் கிபி 1792 முதல் 1838 வரை. இவர் ஒரு இஸ்லாமிய சூஃபி இறை ஞானி, துறவி அப்படிங்கிறாங்க. தமிழிலும் அரபியிலும் புலமை பெற்றவர். இளமையிலேயே துறவு பூண்டவர். பக்தி உணர்வுமிக்க இவரது பாடல்கள் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தில் முதன்மையானவை. குணங்குடியாருடைய பாடல்கள் இஸ்லாமிய கருத்துக்கள் கொண்டவை ஆயினும் சமரச நோக்கம் கொண்டவை என்பதால் மதங்களை கடந்து புகழ் பெற்றவை. தமிழ் சித்தர் மரபில் ஒருவராக கருதப்படுகிறார். தமிழ்ல வந்து 18 சித்தர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் இந்து சமயத்துல சொல்ற மாதிரி இவர் இஸ்லாம் சமய சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிறப்பும் கல்வியும் அப்படின்னு பாக்குறப்ப ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு வடமேற்கில் 10 மைல் தொலைவில் உள்ள குணங்குடி என்ற சிற்றூரில் 1792ஆம் ஆண்டு நயினார் முகமது பாத்திமா தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். ஹிஜ்ரி ஆண்டு 1207 அப்படிங்கிறாங்க. இஸ்லாமியர்கள் வந்து அந்த ஹிஜ்ரி ஆண்டு தான் கணக்கெடுத்துக்கிறாங்க. அவருடைய தாய் வழி பாட்டன் முல்லா ஹுசைனி நபி வழி வந்தவர் என குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிய அரபு மொழி இரங்கல் பாடலில் குறிப்பிடுகின்றார். நபிகள் நாயகத்தின் வழிவந்தவர்கள் இவரது முன்னோர்கள் அப்படிங்கிறாங்க. தாய் வழி பாட்டன். தரீகா என்ற சொல்லுக்கு வழி, பாதை என்று பொருள். இறைவனை அறியவும் அவனை அடையவும் வழிகாட்டும் வழிகள் என்று அர்த்தம். கீழக்கரையில் இஸ்லாமிய மார்க்க பிரிவுகளில் ஒன்றான காதிரியா தரீகாவின் தைக்கா சாஹிப் என்றழைக்கப்பட்ட சேகு அப்துல் காதிரி லெப்பை ஆலிமிடம் இஸ்லாமிய சமய ஞானத்தையும் தவ வழிமுறைகளையும் கற்றார். முறைப்படி அந்த இஸ்லாம் மார்க்கத்தை குறித்த செய்திகளை வந்து முறையா கத்துக்கிறார். இவரது ஆசான் அப்படின்னு பாக்குறப்ப சேகு அப்துல் காதிர் லெப்பை ஆலிம் என்பவர். இவர்தான் இஸ்லாமிய சமய ஞானத்தையும் தவ வழிமுறைகளையும் கற்றுக்கொண்டு துறவரத்துக்கு வர்றாரு குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள். தனிப்பட்ட வாழ்க்கைன்னு பாக்குறப்போ 1813இல் தாய்மாமன் மகளை மைமூனை மணமுடித்து வைக்க குடும்பத்தார் முடிவு செய்த போது அதை மறுத்து தனது 17ஆம் வயதில் குடும்பத்தை துறந்தார். துறவியாகிறார். திருமணத்தை தவிர்த்துட்டு துறவியாகிறார். 17 வயதுல துறவியாகிறார். 1813ஆம் ஆண்டில் திருச்சிரபுரத்து ஆலிம் மௌலவி ஷாம் சாஹிபிடம் இஸ்லாமிய யோக நெறியில் தீட்சை பெற்றார். திருச்சிரபுரம் இன்னைக்கு இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளியின் பழைய பேர் தான் திருச்சிரபுரம்.
அங்க இருக்கக்கூடிய ஆலிம் மௌலவி ஷாப் சாஹிபிடம் இஸ்லாமிய யோக நெறியில் தீட்சை பெற்றார். சைவ சமயத்துல தீட்சை பெறுதல் இருக்கு, இஸ்லாமிய சமயத்திலும் தீட்சை பெற்றார் அப்படின்ற செய்தி புதிய செய்தியா இருக்கு. இதன் பின்னர் சிக்கந்தர் மலை என்று அறியப்படும் திருப்பரங்குன்றத்திற்கு சென்று அங்கு 40 நாட்கள் கல்வத் எனப்படும் தனிமை தவத்தில் ஈடுபட்டார். திருப்பரங்குன்றத்துல ஒரு பகுதி இன்னைக்கும் இஸ்லாமியர்களோட வழிபாட்டு தலம் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கு. அந்த பகுதிக்கு சிக்கந்தர் மலைன்னு பேரும். அங்க 40 நாட்கள் தனிமை தவத்துல இருக்காரு. அந்த தனிமை தவத்துக்கு கல்வத் அப்படின்னு சொல்லி பேர் சொல்றாங்க. இதன் பின்னர் அறந்தாங்கி நகருக்கு அருகில் உள்ள கலகம் என்ற ஊரில் 6 மாதங்கள் தங்கி தவம் இயற்றினார். தொண்டியில் தன் தாய் மாமனின் ஊராகிய வாழைத்தோப்பில் 4 மாதங்கள் தங்கி தவம் புரிந்தார். காதிரியா தரீகாவின் முஹியதீன் அப்துல் காதிர் ஜுலானியை தனது ஞான குருவாகவும் அவர் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து சதுரகிரி, புறாமலை, நாகமலை, ஆனைமலை போன்ற மலைகளிலும் காடுகளிலும் நதிக்கரைகளிலும் அலைந்து திரிந்து தவ வாழ்க்கை மேற்கொண்டார். உலகப்பற்றை நீக்கி பல ஊர்களுக்கு நாடோடியாக அலைந்தார். இஸ்லாமிய இறை பித்தரானார். மஸ்த் என்ற பாரசீக சொல்லுக்கு போதை வெறி என்று பொருள். மஸ்தான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மஸ்த் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னா போதை வெறி என்று பொருள். இவருக்கு இறைவன் மீது போதை வெறி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இறை காதல் போதையில் வெறி பிடித்த ஞானியாரை மஸ்தான் என்று அழைப்பது மரபு. இறை காதல், இறைவன் மேல பக்தி இல்ல காதல். அந்த காதல் என்ன ஆகுதுன்னா போதையா மாறி வெறி தலைக்கு ஏற அளவுக்கு ஆகுறவங்களுக்கு அந்த துறவியர்கள் தலை சிறந்தவர்னு பட்டம் கொடுப்பாங்க. அது பேர் மஸ்தான். 7 ஆண்டுகள் இவ்வாறு இருந்து வட இந்தியா சென்று பலருக்கு ஞானோபதேசம் செய்தார். பின்னர் வட சென்னையில் ராயபுரத்தில் பாவா லெப்பை என்ற இஸ்லாமியருக்கு சொந்தமான லெப்பைக்காடு என்ற பகுதியில் தங்கினார். பாவா லெப்பை இவருக்கு தைக்கா ஆசிரம் அமைத்து கொடுத்திருக்கிறார். அங்கே தவ வாழ்க்கை மேற்கொண்டார். குணங்குடியார் இஸ்லாமிய சூஃபி ஞானியாக இருந்த போதிலும் அவரது சமரச நோக்கின் காரணமாக அவர் சீடர்களாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இருந்தனர். குணங்குடி மஸ்தான் சாஹிப் வந்து இஸ்லாமியராக இருந்தா கூட அவருக்கு சீடர்களாக இருந்தவர்கள் இந்துக்கள். குணங்குடி மஸ்தான் சாஹிப் வந்து வீதியில வந்து பாடல்கள் பாடிட்டு போனா கேட்கிறவங்க எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்கன்னா, இது தாயுமானவர் பாடல் மாதிரி இருக்கு, சைவ சமய பாடல்கள் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. கிட்ட வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் இஸ்லாமியர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தாயுமானவர்கள் பாடலோடு இவரது பாடலை ஒப்பிட்டு நோக்கக்கூடிய அளவுக்கு புலமை மிக்கவராகவும் இருந்திருக்கிறாரு. ஐயாசாமி முதலியார் குணங்குடிநாதர் பதிற்று பத்தாந்தாதி அப்படிங்கிற அந்த சிற்றிலக்கியத்தை எழுதியவர் ஐயாசாமி முதலியார். மகாவித்வான் திருத்தணிகை சரவண பெருமாள் ஐயர் நான்மணி மாலை எழுதியவர். வெங்கட்ராய பிள்ளை கவிராயர், கோவளம் அருணாச்சல முதலியார் மகன் சபாபதி தோத்திர பாடல்கள் பாடியவர். காயல்பட்டினம் செய்கப்துல் காதிர் நயினார் லெப்பை வாயுரை வாழ்த்து ஆகியோர் இவரது சீடர்களில் முக்கியமானவர்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயாசாமி முதலியாரும் திருத்தணிகை சரவண பெருமாள் ஐயரும் செய்க் அப்துல் காதிர் நயினார் லெப்பையும் சீடர்களாக இருந்தார்கள் அப்படின்னா அது அந்த பெருமை வந்து குணங்குடி மஸ்தான் சாஹிப்புக்கு மட்டுமே சேரும். 12 ஆண்டுகள் சென்னையில் வாழ்ந்த குணங்குடியாரை இஸ்லாமியர் ஆரிஃபு பில்லா, இறை ஞானி, ஒளியுல்லா, இறை அன்பர் எனவும் இந்துக்கள் சுவாமி என்றும் அழைத்திருக்கிறார்கள். இரண்டு சமயத்தாராலும் வழங்கப்பட்டவர் தான் இவர். தொண்டியை சேர்ந்தவர் என்பதால் மக்கள் அவரை தொண்டியார் என்று அழைத்ததால் அவர் வாழ்ந்த இடம் தொண்டியார்பேட்டை என்று இருந்து பின்னர் தண்டையார்பேட்டை ஆயிற்று. இன்னைக்கு நம்ம தண்டையார்பேட்டைன்னா தான் தெரியும், தொண்டியார்பேட்டைன்னா யாருக்கும் தெரியாது. தண்டையார்பேட்டை என்ற பெயர் காரணம் வருவதற்கு இவர் தான் காரணமாக இருந்திருக்காருங்கிறது நாம் இதுவரைக்கும் எந்த இலக்கிய வரலாறுகளும் படித்தறியாத செய்தி. இந்திய தமிழ் இஸ்லாம் மரபு எப்படிப்பட்டது? இந்தியாவில் இருந்து உருவான சமணம், பௌத்தம், சீக்கியம் போன்ற எல்லா மதங்களையும் ஒரே பண்பாட்டு வெளியை சேர்ந்தவையாக அணுக முடியும். இம்மதங்களின் தொன்மங்கள், அடிப்படை நம்பிக்கைகள், குறியீடுகள் போன்றவை இந்து பண்பாடு என அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு பொது தொகுப்பில் இருந்து வந்தவை. குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்களின் குறியீடுகள், தொன்மங்கள் போன்றவை இந்த பண்பாட்டிலிருந்து வந்தவையே. இது எல்லாமே வெவ்வேறு சமயங்களா இருந்தாலும் இதோட அடிப்படை அப்படின்னு பாக்குறப்போ ஒண்ணுதான், அன்பே சிவம். எல்லா மதங்களும் ஒரே விஷயத்தை வலியுறுத்துது. கிட்டத்தட்ட தொன்மங்கள், குறியீடுகள் பாக்குறப்ப எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பொதுத்தன்மை இருக்கிறத பார்க்கலாம். அந்த வகையில குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்களையும் அந்த பொதுத்தன்மையை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. தமிழகத்தில் இஸ்லாமிய ஆன்மீகத்தை 16ஆம் நூற்றாண்டில் சதக்கத்துல்லா அப்பா மறுவரையறை செய்தார். சதக்கத்துல்லா அப்பா நம்ம எங்க பார்த்தோம்? நபிகள் நாயகத்தோட வரலாறு உமர் புலவருக்கு சொன்னவர்னு பார்த்தோம். அவர் தான் வந்து இந்த இஸ்லாமிய ஆன்மீகத்தை மறுவரையறை செய்தார். அவர் முன்வைத்ததை தமிழ் இஸ்லாம் மரபு என்று சொல்லலாம். தமிழகத்தின் பொது பண்பாட்டில் பிறந்த பிற ஆன்மீக அம்சங்களுடன் ஆக்கப்பூர்வமான உரையாடலை மேற்கொண்டு இது உருவானது. குணங்குடி மஸ்தான் அந்த தமிழ் இஸ்லாமின் வழி வந்தவர் அப்படிங்கிற இலக்கிய பணி அப்படின்னு பார்க்கிறப்ப தமிழ் இஸ்லாமிய இலக்கியத்தில் குணங்குடியாரின் பாடல்கள் எளிமையான அழகிய கவித்துவம் கொண்டவை. மஸ்தான் சாஹிப் நாயகி நாயக பாவங்களில் அல்லாவை பற்றி பாடியிருக்கிறார். பொதுவா அந்த நாயக நாயகி பாவம் தேவாரத்துல பார்த்திருக்கோம், சில இடத்துல நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையும் பார்த்திருக்கோம். இவர் அதே பாணியை பின்பற்றதுனால அல்லாவை வந்து நாயக நாயகி பாவத்துல பாடியிருக்கிறார். தன் மனதின் மணியாகிய அல்லாவை மனோன்மணியே என்றழைத்து பெண்ணாக உருவகித்து தன்னை பெரும் காதலனாக வைத்து எழுதப்பட்ட அவரது பாடல்கள் புகழ் பெற்றவை. மனோன்மணி கண்ணி கற்பனை வளமும் கவிதை நயமும் தத்துவ செறிவும் கொண்டவை அவை. பாடல் ஒண்ணு கொடுத்திருக்காங்க பாருங்களேன். மெய் தழுவவும் இருவர் மெய்யோடு மெய் நெருங்க கை தழுவவும் கனவு கண்டேன் மனோன்மணி என்று பெண்ணை பார்த்து சொல்லல, அல்லாவை பார்த்து சொல்ல. கூந்தல் இலங்க குறும்பை தனம் குலுங்க தேர்ந்து நடம் புரிந்து நிற்பாய் மனோன்மணியே, துவளும் துடி இடையும் தோகை மயில் நடையும் பவள இதழும் என்று பார்ப்பேன் மனோன்மணியே, கூந்தலுக்கு நெய் தோய்த்து குளிர் மஞ்சள் நீராட்டி வார்த்து சிங்காரித்து வைப்பேன் மனோன்மணியே, என்னை விட்டால் மாப்பிள்ளைமார் எத்தனையோ உந்தனக்கே, உன்னை விட்டால் பெண்ணெனக்கு உண்டோ மனோன்மணியே. எவ்வளவு அழகான பாடல். என்னை விட்டா உனக்கு நிறைய மாப்பிள்ளை கிடப்பாங்க, ஆனா உன்னை விட்டா எனக்கு வேற பொண்ணு கிடைக்க மாட்டான். இந்த பாடல் பாக்குறப்ப உண்மை இறைவனுக்கு மீது பாடின பாடல் மாதிரியா இருக்கு. ஒரு தலைவன் தனது தலைவிக்கு பாடின பாடல் மாதிரி எவ்வளவு அழகா பாடியிருக்காரு பாருங்களேன். அதனாலதான் சொல்றாங்க, இந்த பாடலை பாக்குறப்போ அவர் உருவத்தை பார்க்காம இந்த பாடலை பார்த்தா அவரை வந்து சைவர்னு தான் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்னு சொல்லவே மாட்டாங்க. குணங்குடியார் இயற்றிய பராபரக்கண்ணி மொத்தம் 100 பாடல்களை கொண்டது. இரண்டு இரண்டு அடிகள் கொண்டது. இவை தாயுமானவர்கள் பாடல்கள் போல் செய்யுள் அமைப்பும் தத்துவ கொள்கையும் கொண்டவை. பாடல் ஒண்ணு உதாரணத்தை கொடுத்திருக்காங்க பாருங்களேன். அண்ட புவனம் என்றும் ஆடு திருக்கூத்தினையான் கண்டு மகிழ்ந்திடவே கட்டாயம் காட்டாய் பராபரமே, ஆதியாய் ஆண்டவனாய் அக்ததுவாய் நின்ற பெரும் சோதியாய் நிர்மலமாய் சூழ்ந்தாய் பராபரமே, வேதி மறைப்பொருளை வேதாந்தத்து உட்கருவை ஓதி உனையறிந்தார் உண்டோ பராபரமே, அண்ட புவனமுடன் ஆகாசம் என்று சும்பி கொண்டாடும் மெய்ஞான கூத்தே பராபரமே, நாவால் புகழுக்கு எட்டா நாயகனே நானானந்தம் பூவாய் மலர்ந்திருக்க பூத்தாய் பராபரமே. தாயுமானவர் பாடல தான் இறைவனை பராபரம்ன்ற பேர்ல சொல்றார். இவரது பராபர கண்ணில வந்து அல்லாவை வந்து பராபரம் அப்படின்னு சொல்லி தான் விളിக்கிறார். சீராபுராணத்துல வந்து உமர் புலவர் சீறாப்புராணம் இப்ப அதுல வந்து அரபு மொழி சொற்கள் அதிகமா கலந்திருந்ததை பார்க்கலாம். இந்த பாடல் பாருங்க, எவ்வளவு அழகான தமிழ் சொற்கள். இஸ்லாமிய இலக்கியம் மாதிரி இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்கள் இருக்கல அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிய 24 கீர்த்தனைகள் உட்பட 1057 பாடல்கள் கிடைத்திருக்கின்றன. 1057 பாடல்கள், அதுல 24 கீர்த்தனைகள் இருக்கு. தன் குருநாதரான முகைதீன் அப்துல் காதிர் ஜுலானி பற்றிய பாடல்கள் கொண்ட முகைதீன் சதகம் 100 பாடல்களை கொண்டது. முதற்கட்ட பாடல்கள் அல்லாஹ், இருள், பிரபஞ்ச உருவாக்கம் குறித்த தோற்றவியல் அறிவை விரிவாக பேசுகிறது. இப்பாடல்களில் அரபு சொற்கள், உருது சொற்கள், பாரசீக சொற்கள் நிறைய இடம்பெற்றிருந்தன. இந்த பாடல்கள்லாம் அரபு சொற்கள், உருது சொற்கள் யாரை பத்தினா நமது அவர் குருவுக்கு பாடின பாடல்கள். இறைவனை பத்தின பாடல்கள் வந்து முழுக்க முழுக்க தமிழ் பாடல்களாகத்தான் இருக்கு. குருவின் சர்வ வல்லமை போற்றி புகழ்ந்த அந்த கோடிகளுமோர் பந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர், அகிலம் ஈரேலினையும் ஆடும் கரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லீர் என பாடுகின்றார். அகத்தீசன் சதகமும் 100 பாடல்களை கொண்டது. குருவருள் நிலை, தவநிலை, துறவு நிலை, நியமன நிலை, வழிநிலை, தொகை நிலை, பொறை நிலை, காட்சி நிலை, தியான நிலை, சமாதி நிலை வேண்டி உருவான மனதின் பதிவுகளாக இப்பாடல்கள் வெளிப்படுகின்றன. அகத்தீசன் சதகத்திலிருந்து ஒரு பாடல்.
கொல்லி வைத்து உடலை கொளுத்தும் முன் முச்சுடர் கொல்லி வைத்தருள் புரியவும் என வேண்டுகின்றார். முச்சுடர் கொல்லி என்பது யோக கலையை கூறுபவர் சொல்றார். யோக கணல் மூன்று வகையான யோகத்தை பத்தி சொல்றார். என் உடல் வந்து கொல்லி வைத்து அழிவதற்கு முன்பாக அந்த ஞானங்களை யோக கலைகளை கைவர பெறணும் எனக்கு அப்படிங்கிறார். இதை தவிர ஈரடிகளால் ஆன கன்னி வகை பாடல்களும் பல பாடியிருக்கின்றார். நிராமய கன்னி, பராபர கன்னி, ரகுமான் கன்னி, எக்கால கன்னி, கண்மணி மாலை கன்னி, மனோன்மணி கன்னி. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மனோன்மணி மனோன்மணி நல்லாவை விழுத்து பாடுறது மனோன்மணி கன்னி, நந்தீஸ்வர கன்னி என்பவை அவற்றுள் சில. தொகுப்பும் பதிப்பும் பார்க்கிறோம். குணங்குடி மஸ்தான் சாகுவின் பாடல்களை தொகுத்து பாதுகாத்து வைத்திருந்தவர் அவருடன் சமகாலத்தில் வாழ்ந்த சீயமங்கலம் அருணாச்சல முதலியார். தொகுத்து வெளியிட உதவியவர் சேகனா புலவர் என்னும் புலவர் நாயகம் அவர்கள். சேகனா புலவருக்கு நாயகம், புலவர் நாயகம்னு பேர். தமிழ் நூல் விவரண பட்டியலை தொகுத்த மேற்கத்திய அறிஞர் ஜான் மார்டாக் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் பாடல்களின் பதிப்பு வரலாறு பற்றி குறிப்பிடும் போது இந்துக்கள் குணங்குடி மஸ்தானை தம் ரிஷிகளில் ஒருவராக கருதியதால் அவர் பாடல்களை திரும்ப திரும்ப அச்சிடுகின்றனர் என்று கூறுவதை ரா. முத்துக்குமார சுவாமி தனது சூஃபி இலக்கிய பதிப்புகளும் உரைகளும் என்ற ஆய்வில் மேற்கோள் காட்டுகின்றார். அவர் சுட்டிக்காட்டும் தகவல்கள். குணங்குடியாரின் பாடல்களை அருணாச்சல முதலியாருக்கு பிறகு ஜூன் 1874 சி. நாராயணசாமி முதலியார் பதிப்பித்தார். பதிப்பிச்சவங்க எல்லாரும் இந்துக்கள். 1875 டிசம்பரில் மிக குறுகிய காலத்திற்குள் இப்பாடல் தொகுப்பு 10ஆம் பதிப்பை கண்டுள்ளது. கோட்டாறு காப்ப செய்கு தம்பி பாவலர் பதிப்பித்து பார்த்து அமரம்பேடு அரங்கசாமி முதலியார் 1921 மற்றும் ஒரு பதிப்பை வெளியிட்டதை தொடர்ந்து 1923 கே.வி. துரைசாமி முதலியார் மஸ்தான் சாஹிப்பு திருப்பாடல் திரட்டை வெளியிட்டார். மஸ்தான் சாஹிப்பின் திருப்பாடல் திரட்டு என்பதாக வெளிவந்த பதிப்பு முதன்முறையாக பிரபன்ன வித்வான் காஞ்சிபுரம் ராமசுவாமி நாயுடு அவர்களை கொண்டு பதவுரை விசேஷ உரையோடு வெளிவந்தது. இப்ப இந்துக்கள் எல்லாரும் இவர் பாடலை விரும்பி விரும்பி படிச்சிருக்காங்க. அவங்க வந்து இந்து முனிவராக தான் இவரை பார்த்திருக்காங்க. அதனாலதான் அவர் நூல்களை வந்து இத்தனை முறை பதிப்பிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூற்று வந்து உண்மை இல்லையா? இதன் மூலமா நமக்கு தெரிய வரும். மூலத்தையும் முறையும் செல்வர் மாநகரம் மகாவித்வான் எம்.ஏ. நெய்யினா முகமது பாவலர் சரி பார்த்திருந்தார். இக்குறிப்புரையுடன் 1905 திரிபுர சுந்தரி விலாசம் அச்சகம் வெளியிட்டது. இதன் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பதிப்பு 1916 மற்றும் 1925 வெளிவந்தது. இப்ப கல்வி அறிவு குறைவா இருந்த காலகட்டத்தில் இவ்வளவு பேர் அந்த நூலை படிச்சிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு சிறப்பான பாடல்கள் நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் பாடல்களுக்கான விரிவான உரையை எழுதியவர் மா. வடிவேலு முதலியார் அவர்கள். 1908 பூச துளசிங்க முதலியார் விரிவுரையோடு கூடிய பதிப்பை வெளியிட்டார். 1928 இரண்டாம் பதிப்பை வடிவேலு முதலியார் உரையுடன் சென்னை ஷாஹில் ஹமீதியா நிறுவனம் வெளியிட்டது. குணங்குடி மஸ்தான் மரணம் அடைந்து ஏறத்தாழ 1.5 நூற்றாண்டுகளுக்கு பின்பு 140 ஆண்டுகள் பிறகு முதன் முதலாக 1970களில் திருத்தணி N.A. Rashid என்ற ஒரு முஸ்லீம் இலக்கிய செல்வரின் உரை விரிவாக்கத்தோடு ஞான வள்ளல் குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல் தொகுப்பு உரையும் வெளிவந்தது. இஸ்லாம் பதிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இஸ்லாமியர்கள் வந்து பதிப்பிச்சது ரொம்ப குறைவு. இந்துக்கள் தான் நிறைய பேர் இந்த நூலை பதிப்பிச்சிருக்காங்க. ரொம்பவே கொண்டாடப்பட வேண்டிய பாடல்கள்லாம் குணங்குடி மஸ்தான் சாஹிப். இந்த அறிமுக காணொலி நடத்துறப்பே குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்களை முழுமையாக படிக்கணும்னு ஒரு ஆர்வம் எனக்கு தோணுச்சு. இந்த காணொலி பார்க்கும் உங்களுக்கும் அது தோணிருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளவு அருமையான பாடல்கள். அழகியல் சூஃபி மரபு இஸ்லாமின் முக்கியமான ஆன்மீக சாரம். தமிழின் சூஃபி மரபு இப்போது இருந்த பக்தி இயக்கத்தின் அழகியலை உள்வாங்கிக் கொண்டு உருவானது. குணங்குடி மஸ்தான் சாஹிப்பின் மொழிநடை, செய்யுள் வடிவம், உணர்வெழுச்சி ஆகியவை பக்தி இயக்கத்தின் மரபை பின்பற்றுபவை. அதனால் இவரது பாடல்கள் மத எல்லைகளை கடந்து பக்தி இயக்கத்தின் அனைத்து தரப்பினருக்கும் உவப்பானவையாக ஆயின. இங்க மத எல்லையெல்லாம் கடந்துருச்சு, அதுக்குள்ள பக்தி தான். உங்களோட இறைவனுக்கு பாடல் பாடினா அது உங்கள் இறைவனை சேரும், எனது இறைவனுக்கு பாடினா அது எனது இறைவனை சேரும் அப்படிங்கிற பாங்குலதான் எல்லாரும் அதை எடுத்துக்கிட்டாங்க. சூஃபி மெய்ஞானம் உண்மையானது, அருவமானது. அதை சொல்ல வெறுமே மொழி அழகினால் மட்டுமே நிலை கொள்ளும் கவித்துவம் தேவை. பொருளின்மையை கூட சென்று தொடும் அழகாக அது இருக்க வேண்டும். குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்களில் பல இடங்களில் எளிமையான சொல்லடுக்கில் அது நிகழ்கிறது. அந்த எளிமைதான் நம்மளை படிக்க தோணுது. பத உரை, விளக்க உரை எதுவுமே தேவையில்லாமல் படிக்க படிக்க அப்படியே பொருள் புரிஞ்சுக்கிட்டே வருது இல்லையா? அந்த எளிமைதான் இவரது பாடல்களின் சிறப்பு அப்படிங்கிறாங்க. மறைவு அப்படின்னு பாக்குறப்ப குணங்குடி மஸ்தான் சாஹிப் ஆகஸ்ட் 6 1938 ஜாமதுல் அவ்லவ் 14 ஹிஜ்ரி 1254ஆம் ஆண்டு திங்கட்கிழமை வைகறை நேரத்தில் தன்னுடைய 47வது வயதில் இறந்து போறாரு. இவர் தங்கியிருந்த சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையிலேயே இவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அங்கே அவருடைய தர்கா ஷெரீப் அமைந்துள்ளது. தர்கா ஷெரீப்ங்கிறது அவரது சமாதி. படைப்புகள் அப்படின்னு பாக்குறப்ப குணங்குடி மஸ்தான் எழுதிய நூல்களில் சில: அகத்தீசர் சதகம் 100 பாடல்களை கொண்டது. ஆனந்த களிப்பு 38 பாடல்களை கொண்டது. நந்தீசர் சதகம் 51 பாடல்களை கொண்டது. நிராமய கண்ணி 100 பாடல்கள், பராபர கண்ணி 100 பாடல்கள், மனோன்மணி கண்ணி 100 பாடல்கள், முகையதீன் சதகம் 100 பாடல்கள். இத்துடன் குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் குறித்த செய்தி நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்கள்ல UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.